Hi friends, Pandian store serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம பாண்டியனும் கோமதியும் பயங்கரமான ஒரு விஷயத்த பண்ணியிருக்காங்க மீனாவுக்காக அப்படின்னு தான் சொல்லணும். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அரசி விஷயம் வீட்டில் பெரிய ஒரு பிரச்சனையை கொண்டு போயிட்டு இருந்தது. அந்த சமயத்தில் மீனா இதில் நுழைஞ்சி சுகன்யாவை கேள்வி கேட்டுட்டாங்க. எல்லார் முன்னாடியும் எங்கள் சுகன்யாவை கெட்டவங்களாக்கிடுவாங்களோ நம்ம மீனா அப்படிங்கிற பயத்தில் தேவையில்லாத ரொம்ப சீப்பாக, அதாவது யாருமே பண்ணுறதுக்கு மனசில் கூட நினைக்காத ஒரு விஷயத்தை தான் சுகன்யா பண்ணிட்டாங்க. அதாவது பழனியையும் மீனாவையும் சேர்த்து வச்சு ரொம்ப கொச்சையாக பேசிட்டாங்க. இதனால நம்ம பழனி ஆவேசப்பட்டு அடிக்கவும் செய்கிறாரு, கழுத்தை பிடிச்சு நெரிக்கிறாரு. அவருக்கு கோவம் அந்த அளவுக்கு வந்துருச்சு. இனிமே நீ இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுங்கிற அளவுக்கு நம்ம பழனி வந்து பேச ஆரம்பிச்சிட்டாரு. உடனே இதை எப்படி சமாளிக்கிறது அப்படின்னு யோசிச்சுட்டு கத்துறாங்க. கத்தும்போது நம்ம கோமதியும் பாண்டியனும் போயிட்டு பார்க்குறாங்க, என்ன பிரச்சனை, என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஒன்றும் இல்லை, சும்மா தான் படம் பார்த்துட்டு இருந்தோம் அந்த சவுண்டு அப்படின்ற மாதிரி சமாளிச்சிடுறாங்க. நம்ம பழனியும் ஈவன் சுகன்யாவுமே அப்படி தான் சொல்லிடுறாங்க. சரிப்பா சவுண்டு கம்மியாக வச்சுட்டு பாருங்க, தேவையில்லாமல் என்ன பயந்துட்டோம் நாங்கெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சுகன்யா சொல்கிறாங்க, பார்த்தீங்களா நான் ஏதாவது ஒன்று சொன்னேன்னா இந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க நம்புவாங்க, அப்படி அவங்க எல்லாரையும் என் கைக்குள்ளே போட்டு வச்சுருக்கேன், எப்படியும் மீனா தான் நான் யாருங்கிறத கண்டுபிடிச்சிட்டா, அதுக்கு தான் அவளுக்கு ஒரு ஆப்பு வச்சேன், பெரிய நல்ல மருமக அப்படின்னு பேர் வாங்கி வச்சிருந்தால அது எல்லாத்தையும் கெடுத்து விட்டுட்டேன் பார்த்தீங்களா ஒரே நாளில் அப்படின்னு பழனி கிட்ட கேட்குறாங்க. ஏய் சி, நீ ஏன் இவ்வளோ கேவலமாக இருக்க, நான் உன்னை வாயாடின்னு நினச்சேன், ஆனால் இவ்வளோ வக்ர புத்தி இருக்கும் அப்படின்லாம் நான் ஒரு நாள் கூட நினச்சதில்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அதான் தெரிஞ்சுக்கிட்டீங்கல்ல போங்க அப்படின்றாங்க. இங்கே பாரு, இப்படியே போயிட்டு இருந்ததுன்னா நீ உன் அம்மா வீட்டுக்கு பெட்டி தூக்க வேண்டியிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் தூக்குறேன்னா இல்லை இந்த வீட்டோட 3 மருமகள்கள் இருக்காங்களே அவங்க தூக்குறாங்களான்னு பாப்பமா, சவால் விடுறீங்களா, 3 பேரும் இந்த வீட்டை விட்டு விரட்டி அடிக்கிறான் பார்க்குறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அம்மா தாயே நீ என்ன வேணா பண்ணிக்கோ, ஆனால் அவங்க 3 பிள்ளைங்களை மட்டும் எதுவும் பண்ணிடாத, விட்டுடு. அரசி வாழ்க்கையில் உனக்கு என்ன, அவ மேலே என்ன கோபம், ஏன் அவளை இந்த மாதிரி பழி வாங்கிக்கிட்டு இருக்கு, தயவு செஞ்சு இந்த விஷயத்தில் தலையிடாத, விட்டுடு அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இதை வந்து பாண்டியனும் கோமதியும் கேட்கலன்னு இவங்க நினச்சிக்கிட்டு இருக்காங்க. சவுண்டு வந்துச்சு, சுகன்யா கத்துனதும் கேட்டுச்சு, சமாளிக்கிறாங்க. ஏதாவது பிரச்சனையா இருக்குமா, பழனி ஏதாவது கோவப்பட்டிருப்பானா, மீனா ஏதாவது இந்த விஷயத்தை பற்றி சொல்லியிருப்பாளா, அதனால பழனி கோவப்பட்டு பேசியிருப்பானா அப்படிங்கிற மாதிரி இவங்க 2 பேரும் டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு தான் அங்கேயே நின்றுட்டு இருக்காங்க. இவங்க பேசுறது வெளியே கேட்குது. அப்போ நம்ம பழனி இருந்துட்டு, இங்கே பாரு, இந்த குடும்பத்தில் இருக்கிற யாரையும் எதுவும் பண்ணிடாத, எந்த காரணத்துக்காகவும் அவங்கள நீ காயப்படுத்திடக்கூடாது, அது மட்டும் நான் உங்ககிட்ட கெஞ்சி கேட்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் கெஞ்சி இல்லை, காலில் விழுந்து கேட்டாலும் இதுக்கு மேலே நான் மாற மாட்டேன். ஏன்னா நீங்கள் எங்ககிட்ட பவ்யமாக பேசியிருந்தா பரவாயில்ல, அவளுக்காக என்னை அடிச்சிட்டிங்க, கழுத்து நெரிக்கிறீங்கல்ல, இதுக்கு மேலே என்னோட முழு முகத்தையும் நீங்கள் பார்ப்பீங்க அப்படின்னு சொல்லி சவால் விட்டுட்டு போய் படுக்கிறாங்க. இப்போ நம்ம கோமதிக்கும் பாண்டியனுக்கும் புரிஞ்சிருச்சு, நம்ம சுகன்யாவால் மட்டும்தான் வீட்டில் எல்லா குழப்பமும் நடந்திருக்கு. ஈவன் நம்ம அரசி குமார் கூட அதிகமாக பேச ஆரம்பிச்சது கூட சுகன்யா அந்த வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் அப்படிங்கிறதையும் அவங்க ரியலைஸ் பண்ணிட்டாங்க. இப்போது மீனாவையும் ஜீவாவையும் தனியாக கூப்பிட்டு கேட்குறாங்க, அப்படி என்னதான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி. அப்போது நானும் கூட தான் இருந்தேன், இதுதான் நடந்துச்சு, தயவு செஞ்சு அவங்க கிட்ட கொஞ்சம் தன்மையாக பேசுங்கன்னு தான் நாங்கள் சித்தப்பா கிட்ட சொன்னோம் அப்படின்னு நம்ம மீனா சொல்கிறாங்க. நீ அப்படி சொன்ன, அங்கே வேற ஏதோ நடக்குது. சரி, இதை நம்ம எப்படியாவது சரி பண்ணணும். நம்ம எல்லாரும் சேர்ந்து அவளோட உண்மையை என்னன்னு கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னு தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக இன்னும் அதிகமாக தான் அவள் ராட்சசி மாதிரி பண்ணுவா. அவளை பற்றி நான் ஏற்கனவே கேள்விப்பட்டிருக்கேன். அதனால் தயவு செஞ்சு இந்த விஷயத்தை பற்றி நீ பெருசு பண்ணாத மீனா அப்படின்னு மீனா கிட்ட சொல்கிறாங்க. அப்புறம் எப்படி அரசியோட லைஃப், அரசியை நம்ம பொத்தி பொத்தி வச்சுட்டு இருக்க முடியுமா? வீட்டில் இருக்கிற ஒருத்தங்களால் நான் ஒன்று சொல்கிற தப்பாக எடுத்துக்காதீங்க மானமா, பேசாமல் அவங்கள அவங்க வீட்டுக்கே அனுப்பிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க வீட்டுக்குன்னா புரியல எனக்கு அப்படின்றாரு பாண்டியன். இல்லை, அவங்க வீடு, அவங்க வாக்கப்பட்ட வீடு எதிர்த்த வீடு தானே, அங்கேயே இருக்கட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. கூடவே பழனியும் போயிடுவான், பரவாயில்லையா? பழனிக்கு அங்கே இருக்க பிடிக்கலன்னு தானே அவன் கட்டின பொண்டாட்டியை கூட்டிகிட்டு இங்கே வந்திருக்கான், நம்ம எப்படி வெளியே போகணும்னு சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லி பேசிக்கிறாங்க. இதுக்கு என்னதான் சொல்யூஷன் அப்படின்னு சொல்லிட்டு, யாரும் எதுவும் பேச வேண்டாம், நீ இனிமேல் அந்த பிள்ளையை கண்டுக்காத, எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன், அரசியை பார்த்துக்க வேண்டியது என்னோட பொறுப்பு, நீங்கள் எதுவும் பயப்படாதீங்க அப்படின்ற மாதிரி கோமதி சொல்லிடுறாங்க. அடுத்த நாள் எல்லாரும் எந்திரிச்சு அவங்கவுங்க வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம சுகன்யா அவங்க பேக்கை தூக்கிட்டு வந்து வெளியே நிற்கிறாங்க. இதுவும் ட்ராமா அப்படின்றது பாண்டியனுக்கும் கோமதிக்கும் நல்லாவே தெரியுது. எல்லாருமே வந்து என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு கேட்குறாங்க. ஈவன் நம்ம ராஜுக்கு கதிருக்கு இவங்களுக்கெல்லாம் தெரியாது என்ன நடந்துச்சு அப்படின்ட்டு. மீனாவுக்கும் செந்திலுக்கும் தெரியும், பாண்டியனுக்கும் நம்ம கோமதிக்கும் தெரியும். பழனி வந்து அவங்களுக்கெல்லாம் தெரியுன்றது தெரியாத மாதிரியே அவருக்கு தெரியாது இல்லையா, அதனால அமைதியாக நிற்கிறாரு. இப்போ பார்த்தீங்கன்னா அவள் அவங்க வீட்டுக்கு போகிறேன்னு சொல்கிறா. போகட்டும் மச்சான் அப்படின்னு பழனி சொல்கிறாரு. ஏன் அந்த பிள்ளை இங்கேருந்து போகணும்? இருந்து இருந்து கல்யாணம் பண்ணி ஒரு மாதம் கூட ஒழுங்காக வாழாமல் வீட்டை விட்டு விரட்டி அடிக்கிறதா? இதுதான் நான் வாழ்க்கை? ஏன்டா இப்படியெல்லாம் பண்ணுற? உன் வாழ்க்கை எனக்கு ரொம்ப முக்கியம்டா. என்னம்மா உனக்கு பிரச்சனை? நான் தான் மீனாவை பிடிச்சி திட்டி விட்டுட்டேன்ல, நீ ஏன் கவலைப்படுற அப்படின்னு. ஆனால் இவங்க அப்படி இல்லை, தேவையில்லாமல் என்னை சந்தேகப்படுறாங்க மீனாவுக்கு மேலே. மீனா போய் அவர்கிட்ட சொல்லியிருப்பா போல இருக்கு, அதனால அவங்க என்னை திட்டுறாங்க அடிக்கிறாங்க அப்படின்லாம் சொல்லிட்டு ரொம்ப வருத்தமாக சொல்லிட்டு இருக்காங்க சுகன்யா. இதுவுமே ட்ராமாங்கிறது எல்லாருக்குமே தெரியும். பழனி அடிச்சிருந்தாலுமே அந்த விஷயத்தை அவங்க எப்படி எடுத்திருந்திருக்கணும், வேற பொண்ணாக இருந்தால், அதாவது மற்ற 3 மருமகள்களில் யாராக இருந்தாலுமே இந்த விஷயத்தை எப்படி எடுத்திருந்திருப்பாங்க அப்படிங்கிறத பாண்டியனும் கோமதியும் கண்ணிலேயே சைகை பண்ணி பேசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே பாருப்பா, மீனா என்ன பண்ணா நீ இங்கே இருப்ப அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மீனாவை எல்லாரும் முன்னாடி என்கிட்ட மன்னிப்பு கேட்க சொல்லுங்க, இனிமேல் என்கிட்ட மரியாதை நடந்துக்க சொல்லுங்க, தேவையில்லாமல் என்னை சந்தேகப்படக்கூடாது, என்னை பற்றி யார்கிட்டயும் எதுவும் பேசக்கூடாது அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இல்லை இல்லை நீ கிளம்பு, நீ அங்கே இருக்கிறதா பெட்டர், நீ உன் அம்மா வீட்டுக்கு கூட போகாத, நீ வாக்கப்பட்ட வீடு எதிர்த்த வீட்டில் இருக்குல்ல, எதிர்த்த வீடு தானே, நீ அங்கே போ, நீ அங்கே போய் இரு, நான் வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் டெய்லி இங்கே வேலை பார்த்துட்டு அங்கே வந்துடுறேன், நைட்டில் அங்கேயே தூங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. இதை கேட்ட உடனே நம்ம சுகன்யா இருந்துட்டு காலை லைட்டாக மெரிக்கிறாங்க, நீ கொஞ்சம் பொத்திட்டு இரு அப்படிங்கிற மாதிரி தான் அவங்களோட ரியாக்ஷனும் இருக்குது. இதை கேட்ட உடனே பழனி அமைதியாக ஆகிறது இல்லை. இதுக்கு முன்னாடி எல்லாம் ஏதாவது கண்ணில் சைகை பண்ணாவே பொறுமையாக இருப்பார்.
இல்லை மச்சான் அதுதான் சரியாக வரும், இவ அங்கே இருக்கட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைடா யார் எங்கே இருக்கணுன்றதை நான் முடிவு பண்ணிக்கிறேன், நீங்கள் ஒன்று ரெண்டு பேரும் அங்கேயே இருங்க, இல்லாட்டினா இங்கேயே இருங்க, ஆளுக்கு ஒரு இடத்துல இருக்கிறதுக்கு நான் ஒத்துக்க மாட்டேன் அப்படின்றாங்க. இல்லை மச்சான் அவள் அங்கே இருக்கட்டும், நான் வேணும்னா நைட்டில் அங்கே போயிடுறேன், பகல் ஃபுல்லாக வேலைக்கு வர போகிறேன், நான் எங்கே இருந்தாலும் வேலைக்கு போக போகிறேன்ல, இங்கே இருந்தாலும் அதுதானே நடக்குது, அவளுக்கு இங்கே இருக்க பிடிக்கலன்னா அவள் தாராளமாக போகட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் பாண்டியன் ஆண்டி வந்தவங்க யாரும் இங்கேருந்து அப்படி மனசு கஷ்டப்பட்டு போகிறதுக்கு நான் ஒத்துக்க மாட்டேன் அப்படின்னு பாண்டியன் சொல்கிறாரு. கோமதி போகட்டும் விடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க கோமதி பாண்டியன் கிட்ட. ஆனால் பாண்டியன் இருந்துட்டு அதெல்லாம் சரியாக வராதுன்னு சொல்லியும் இந்த கல்யாணம் நடக்கிற வரைக்கும் அவங்க தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி, அரசிக்கு கல்யாணம் நடக்கட்டும்பா, அதுக்கப்புறமா நீ என்ன வேணா முடிவெடுத்துக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை நான் போகிறேன் அப்படின்னு திரும்ப திரும்ப அதையே சொல்லிட்டு இருக்க, நான் வேணா எல்லார் முன்னாடியும் மீனாவை மன்னிப்பு கேட்க சொல்கிறேன் அப்படின்றாங்க. மன்னிச்சிடுங்க அப்படின்னும் மீனா ஒரு வார்த்தை சொல்கிறாங்க. இருந்தாலும் இல்லை நான் என்னால் இதுக்கு மேலேயும் இங்கே இருக்க முடியாது அப்படின்ட்டு வேற ஏதோ எதிர்பார்த்து பண்ணிட்டு இருக்காங்க. சரிப்பா அதுக்கு மேலே உன் விருப்பம், அதுக்கு மேலே கட்டாயப்படுத்துகிற அளவுக்கெல்லாம் எனக்கு ரைட்ஸ் கிடையாதுல்ல உன் மேலே அப்படின்ற மாதிரி சொல்லவும், என்ன பொசுக்குன்னு போன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சுகன்யாவுக்கு பயமாக இருக்குது. வா நான் உன்னை கூட்டிகிட்டு போய் வீட்டில் எல்லாருக்கிட்டையும் சொல்லி விட்டுட்டு வரேன், நான் வேலைக்கு போயிட்டு வரேன்னு நினச்சிக்கோ, நான் வந்து மச்சான் கடையில் தான் வேலை பார்ப்பேன், உனக்கு அதுலேயும் பிரச்சனை பிடிக்கல அப்படின்னு நினச்சின்னா உன் வீட்டில் போய் இரு, எனக்குன்னு ஏதாவது ஒரு தொழிலை உருவாக்கிக்கிட்டு அதுக்கப்புறம் நான் வேணா வந்து கூப்பிட்டுக்கிறேன், உன் அம்மா வீட்டுக்கு நீ போகிறதுனா போய்க்கலாம் அப்படின்னு பழனி சொல்லிடுறாரு. இப்போ என்ன பண்ணுறது, நம்ம இங்கே இருந்தால் மட்டும்தானே அரசு விஷயத்தில் நம்ம ஏதாவது பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு, சரி ஏதோ சின்ன பிள்ளை தெரியாமல் பண்ணிட்டா, மீனாவை வேணா நான் மன்னிச்சிடுறேன், பரவாயில்ல விடுங்க, நான் கோச்சிட்டு போனால் அதுக்கப்புறம் அங்கே அந்த வீட்டில் இருக்கிறவங்க என்ன ஏதுன்னு கேட்பாங்க, தேவையில்லாத பிரச்சனை அப்படின்னு சொல்லி பேக்கை தூக்கிட்டு சுகன்யா உள்ளே போகிறாங்க. ஸோ எல்லாருமே வந்து என்ன நடக்குதுன்னே தெரியாமல் முழிச்சிட்டு இருக்கும்போது மீனா, செந்தில், கோமதி, பாண்டியன் அண்ட் பழனி 5 பேருக்குமே நல்லா தெரியுது சுகன்யா யார் அப்படின்ட்டு. ஸோ அவங்க கிட்ட இருந்து நம்ம அரசியை கண்ணு கருத்துமாக பார்த்துக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்காங்க. இப்போ பழனி சுகன்யாவை பற்றி எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டாருங்கிறதுனால அவங்க அம்மா கிட்ட போய் சொல்கிறாங்க, இந்த வீட்டில இருந்து யாரோ அவளை ஏவி விடுறாங்க, கண்டிப்பாக சின்ன அண்ணனாக தான் இருக்கும், அவர் மூலம் அவனால தான், அதாவது சக்திவேல்னால தான் சுகன்யா இப்படி மாறி இருக்கணும், இந்த மாதிரிலாம் பேசணும், அந்த குடும்பத்து மேலே வஞ்சம் வச்சுக்கிட்டு அந்த வீட்டு மருமகள்களை அங்கேருந்து துரத்துவேன்னு சொல்கிறா, இதெல்லாம் நல்லாவா இருக்குது, எப்படியாவது அவளை இங்கே கூட்டிகிட்டு வந்துடணும் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. பாண்டியனும் கோமதியும் போயிட்டோன்னு தான் நினச்சாங்க. பழனியோட முகத்துக்காக தான் அமைதியாக சரி ஏதோ நடக்கட்டும் நம்ம கேர்ஃபுல்லாக இருந்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சு அமைதியாக இருக்காங்க. இப்போ அடுத்து கதிருக்கோ ராஜுக்கோ தெரிய வரும் சுகன்யாவை பற்றி. அப்படி தெரிய வரும்போது கதிரும் ராஜியும் இவங்க மீனா செந்தில் மாதிரி அமைதியாக இருக்க மாட்டாங்க. கண்டிப்பாக வெடுக்குன்னு பேசி நீங்கள் கிளம்புங்கன்னே சொல்லிடுவாங்க. கதிரெல்லாம் நீங்கள் இங்கே இருக்கிறது வேஸ்ட்டு, நீங்கள் கிளம்பிருங்க, உங்கள் வீட்டுக்கு போயிருங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுவாங்க. நம்ம பழனிக்காக யோசித்தாலும் கூட. இதுக்கப்புறம் என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க. Thank you.